எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே.
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் பத்தொம்போதாம் தேதி, நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நாள். அது நான் தான் சொல்லிக்கணும், ஏன்னா அது என்னுடைய வெட்டிங் டே. நாளைக்கு ஆச்சு நைன்டீன் செவன்ட்டி நைன் ஆகஸ்ட் இருபது. சுதந்திரம் வந்து சுதந்திரம் வந்து அஞ்சு நாள் கழித்து என்னுடைய கல்யாணம். என்னுடைய சுதந்திரம் போச்சா அப்படின்னு கேட்காதீங்க. சுதந்திரம்லாம் போகல, அது பாட்டுக்கு என்னுடைய சுதந்திரம் எங்கிட்ட இருக்குது. என் மனைவியுடைய சுதந்திரத்தையும் அவகிட்ட தான் கொடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா லைஃப் நல்லா இருக்காது. எல்லாத்தையும் நாம் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஆச்சு, அது ஒரு லைஃப். எவ்வளோ விஷயங்கள் ஒரு நம்ம இது நம்ம இருக்கக்கூடிய தொழிலில் காரணமாக ஃபேமிலிக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத நாட்கள் எனக்கு எத்தனையோ. எந்த ஃபெஸ்டிவல் டேயாக இருந்தாலும் வெளியூரில் ஏதாவது ட்ராமா போட்டுருப்பேன், இல்லை ஷூட்டிங்கில் இருப்பேன். அந்த மாதிரி எல்லாம் இருந்தால் கூட அந்த குழந்தைங்களை பராமரித்து இது பண்ணு எல்லாமே பண்ணது என்னுடைய ஒய்ஃபு, என் ஃபேமிலி சப்போர்ட்டு, எல்லா எல்லாருமே அது நம்மளை புரிஞ்சின்ற விஷயங்கள், அவ்வளோதான். அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நாம் நாமளும் ஹானஸ்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? எல்லாமே மியூச்சுவல் தான். உறவுகள், நம்பிக்கை எல்லாமே லைஃப்பில் மியூச்சுவலாக இருக்கணும். அது இல்லைன்னு சரியா ட்ரஸ்ட், அது தந்தை மேலே மகன் வைக்கிறது, மகன் மேலே தந்தை வைக்கிறது, அப்பா மேலே அம்மா வைக்கிறது, அம்மா மேலே அம்மா வைக்கிறது, இது மாதிரி எல்லாமே வந்து ஒரு அந்த ட்ரஸ்ட், மியூச்சுவல் ட்ரஸ்ட்டு தான் லைஃப்பை நல்லபடியாக ட்ரைவ் பண்ணுங்கிறது நான் இன்னி வரைக்கும் பார்க்குறேன். அது வாழ்க்கையில் வந்து தோற்று போய் வெளியில் எங்கே ஜெயித்தாலும் அது ஒரு வெற்றியே கிடையாது. வாழ்க்கையை சந்தோஷமாக, குடும்பத்தை சந்தோஷமாக ஒருத்தன் வச்சுக்கலன்னு சொன்னான், அவன் என்ன ஜெயித்தாலும் அது ஒரு பெரிய வெற்றியாக கருதவே முடியாது. இது என் பர்சனல், என் கருத்து. இல்லை இல்லை அண்ணா இவ்வளோ பெருசாக இருக்கலாம், எங்கே தூங்குறார், யார் வீட்டில் தூங்குறார், எங்கே, அதெல்லாம் எவ்வளோ இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கணும். நமக்கு ஒரு வீடு, ஒரு மனைவி, அவ்வளோதான், அப்படி இருக்கணும். அதுதான் வாழ்க்கையின் சிறப்பு. ஸோ இது ஒரு என்னை விட பெரியவர்கள் பார்க்கக்கூடியவர்கள் தான் எங்களை ப்ளஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து கரெக்டான டைட்டில் பாருங்கள். இந்த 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 திரைப்பயணத்தில் பொண்டாட்டி பொண்டாட்டி தான். இந்த படத்தை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். நைன்டீன் நைன்ட்டி ஒனில் வந்த படம் இது. இந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து மணியன் சிவபாலன். இவர் வந்து கங்கை அமரனுடைய தாய் மாமன்னு நினைக்கிறேன். இந்த படத்தை தயாரித்தது வந்து டிவிஎஸ் மணி. அவங்க வந்து ஃபேமிலியில் வந்து பையன், ஒரு பையன் எடிட்டர், அந்த மாதிரி எல்லாருமே ஒரு எல்லாமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன படங்கள் எடுத்தவர். அந்த மாதிரியான ஒரு தயாரிப்பு. ஏன்னா நான் நடித்ததே மேக்ஸிமம் ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் தான். ஒரு எல்லாமே முப்பது நாள் ஷூட்டிங்கு, முப்பது நாள் ஷூட்டிங்கில் முடிக்கணும், சின்ன பட்ஜெட்டு. ஒரு அந்த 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 காலகட்டத்தில் இருக்கிறது. எங்கள் இப்போ என்னோடய பேமெண்ட்டும் எல்லாம் ஆயிரங்களில் தான், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், இருபதாயிரம், அந்த அந்த மாதிரி தான். ஒரு லட்ச ரூபாங்கிறது நான் ரொம்ப லேட்டாக தான் வாங்கினேன் அந்த காலகட்டத்தில். ஆனால் எதுவுமே வருத்தம் கிடையாது. அது அது நம்ம அது வரைக்கும் சந்தோஷமான ஒரு விஷயந்தான்னு வச்சுக்கோங்களேன். கங்கை அமரன் தான் இதில் பாடல்கள், இசை, எஸ்பிபிஎல்லாம் பாடியிருக்காரு. இதில் வந்து நான் ஹீரோ, ஆஸ் யூஷுவல் நகைச்சுவை நாயகன் அப்படின்னு போட்டது. அடுத்தது வந்து வி கே ராமசாமி சார், அவர் வந்து போலீஸ் ஆஃபீஸர். வெண்ணிறடை மூர்த்தி, சுலோச்சனா, அவங்க ஒரு பேர், என்னுடைய முதலாளி, முதலாளியுடைய சம்சாரம். அப்புறம் ஜனகராஜ், அப்புறம் கோவை சரளா, செந்தில். என்னுடைய பாட்டி வந்து ஆச்சி மனோரமா. இதில் அந்த காதம்பரிங்கிறது தான் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண ஹீரோயின் என்னுடைய பேர் இந்த படத்தில். இது இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு மொ முறை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிற ஒரு பையன், அவள் பட்டிக்காட்டு பொண்ணு, நான் வந்து சிட்டியில் இருக்கேன், ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன், அந்த பொண்ணெல்லாம் எனக்கு சரியாக வராது அது அப்படின்னு சொல்லுவேன். அதெல்லாம் இல்லை. பாட்டி பாட்டி கேரக்டர் எப்படின்னா ஏதாவதுனா உடனே வாசலில் வந்து ஊரை கூட்டிகிடுவா. கனகா, லட்சுமி, முனிமா எல்லாம் வாங்க வாங்கன்னு சொல்லி எல்லோரையும் கூப்பிட்டு வீட்டு கதையை வெளியில் பேசு. இதுக்கு பயந்துன்னா அவன் பாட்டி சொல்கிறதுக்கெல்லாம் சரி சரிம்மா. அதே மாதிரி ஃபஸ்ட் நைட்டும் போதும் பாட்டி உள்ள உட்காந்துக்கிட்டு இது பாரு, இது பண்ணுறா, இந்த பாலை தூக்கி போடு, இந்த விளையாட்டு விளையாடணும், இது இந்த மாதிரியெல்லாம் சொல்லி பவர் கட் ஆகும்போது இவன் நினச்சி இவன் இவன் ஒய்ஃபு நினச்சி பாட்டியை போய் கிள்ளிடுவான். பாட்டி உடனே எனக்கு தேள் தேள் கடிச்சு போச்சு, ஏதோ கட் கொட்டிடுச்சு, அவ்வளோதான், ஃபஸ்ட் நைட்டையே கேன்சல் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி போய் இது மாதிரி ஒரு ட்ராக்கு. இதில் ஆஃபீஸில் வந்து ஆஃபீஸ் ஃபைலில் போய் ஒய்ஃபு ஸ்ரீராம ஜெயம் எதிர்வா.
அது போச்சு, வேலையே போயிடுங்கிற மாதிரி நினச்சி பார்த்தா அந்த ஸ்ரீராம ஜெயம்னு எழுதினது என்ன ஆயிடுச்சு, அந்த பேர் உள்ள ஒருத்தர் அந்த ஃபைலை பார்த்துட்டு அந்த டெண்டரை ஓகே பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி, எப்படியா இந்த கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினச்சி இந்த கான்ட்ராக்ட் கிடச்சிது, எப்படி ஸ்ரீராம ஜெயம் எழுதணும்னு உனக்கு தோணுச்சு? ஐயோ நான் எழுதலைங்கன்னு ஒய்ஃப் தான் எழுதிட்டோம். இந்த மாதிரி பண்ணதுக்கு உனக்கு இங்கே வேலையே கிடையாது, உன்னை வந்து மெட்ராஸில் வந்து ஒரு பிரான்ச் மேனேஜர் ஆக்கிறேன், நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவேன். இவன் ஒய்ஃபை வந்து ஒய்ஃபை பாட்டியை விட்டுட்டு இவன் மெட்ராஸ்க்கு வருவான். வர வழியில் பார்த்தா அங்கே வந்து நம்ம டிஸ்கோ சாந்தி, அவங்க அது ஒரு ஒரு ப்ராஸ்டியூட் சென்டர் மாதிரி ஒரு ஹோட்டலில் இந்த மாதிரி விபச்சாரம் நடக்கும். அந்த ஹோட்டலுக்குள்ளே இவன் அது தெரியாத அந்த அங்கே போய் ரூம் எடுத்துருவான். ரூம் எடுத்தால் அங்கே போலீஸ் ரைடுக்கு பயந்து அந்த பொண்ணு ஓடி வந்து இவன் ரூமுக்கு வந்துடுவான். வந்து போலீஸ் வந்தால் இவன் இவனோட ஒய்ஃபுன்னு அவ சொல்லுவாள். இன்ஸ்பெக்டர் கேட்பார். ஆனால் பார்த்தா வி கே ராமசாமி சார் இவருடைய ஃப்ரெண்டு, வெண்ணிற ஆடை மூர்த்தி ஃப்ரெண்டு. அவருக்கு ஃபோன் பண்ணி, ஆமாம் என் கல்யாணத்துக்கு கூட நான் போக முடியல, இப்போ தான் கல்யாணம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி, எதுக்கு அவன் அங்கெல்லாம் தங்குறான் அப்படின்னு சொல்லி மெட்ராஸில் தன்னுடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு வர சொல்லிட்டு அவர். அங்கே வந்து வீ தன் வீட்லேயே கெஸ்ட் ஹவுஸில் கொண்டு வந்து அந்த பொண்ணை வச்சுருவார். என்ன பண்ணுறதுனே தெரியாது இவனுக்கு. இவன் ஒய்ஃப் வெளியூரில் இருக்கா. இதுக்கு நடுவில் ஜனகராஜ் ஒய்ஃப் வந்து கோவை சரளா, செந்தில் வந்து அவங்க ஆஃபீஸில் கூட ஒர்க் பண்ணுறவ. செந்தில் வரும்போது எனக்கு என்ன ஆகிடும், தன்னோட ஒய்ஃபு நினச்சி ஜனகராஜ் ஒய்ஃபை கட்டி பிடிச்சிடுவார். கட்டி பிடிச்சி, ஐயோ சாரிங்க நான் தெரியலங்க, தெரியாதனமா என் ஒய்ஃபு நினச்சி கட்டி பிடிச்சிட்டேன் அப்படின்ட்டு. அந்த ஆனால் அந்த ஆளுக்கு எப்படின்னா எல்லா சமயத்தையும் எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்குற ஒரு குணம். ஐயோ நான் உங்கள் மனசை புண்படுத்திட்டேனா அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன பண்ணுவார், நான் போய் தெரியாதனமாக ஜனகராஜ் ஒய்ஃபை கட்டி பிடிச்சிட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு எல்லார்கிட்டையும் போய் சொல்லிடுவார். அந்த ஆள் டிஃபன் வாங்குறதுக்கு வந்தால் அந்த பேப்பரில் ஒருத்தன் எழுதிருப்பான், பரவாயில்லைங்க மன்னிச்சிருங்க, தெரியாதனமாக தானே உங்கள் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சாரு. அந்த அளவுக்கு ஜனகராஜுக்கு இது ரொம்ப ஐயோ ஒரு தடவை கட்டி பிடிச்சையா, அது ஏன் ஊர் முழுக்க சொல்கிறேங்கிற மாதிரி அது ஒரு தனி ட்ராக்கு. இதுக்கு நடுவில் இந்த ஒய்ஃபாக வந்து தப்பிச்சுட்டு வந்தவ இது நல்லா இருக்கே, இவரோட ஒய்ஃபாகவே இருந்துட்டால் நமக்கு லைஃப்பில் செட்டில் ஆகிடலாம், பெருசாக பணத்தை கறந்துடலான்னு நினைக்கிறாங்க. அவங்க அக்கா வேறு துணைக்கு வந்துடுறாங்க ஒய் விஜயா. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது நடுவில் பாட்டியும் என்னோடய ஒய்ஃபும் சேர்ந்து என்ன பார்க்கறதுக்கு சிட்டிக்கு வந்துடுறாங்க. ஒரே சுச்சுவேஷன் காமெடி. இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதில் என்ன பண்ணுற, அவ்வளோ அந்த அந்த பொம்பளையோடைய ட்ரெஸ்ஸெல்லாம் தொ புடவையை நான் துவைச்சிட்ருப்பேன். அப்போ முதலாளியோட ஒய்ஃப் சுலோக்ஷனா அவங்க பார்த்து, என்னங்க புடவை துவைக்கிறீங்க அப்படி? இல்லை இல்லை சுவாமி பாத்ரானந்தா அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. பாத்ரானந்தா, ஆமாம் பாத்ரானந்தா சுவாமின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்லியிருக்காரு, புடவை துவைச்சா புண்ணியம், பாத்திரம் துளைக்கினா பாவம் போயிடும், அதே சமயத்தில் பொண்டாட்டிக்கு முதுகு தேய்ச்சி விட்டால் நமக்கு முக்தியே கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அப்படியா? ஐயோ நான் அவரை பார்க்கணும். இல்லைங்க அவர் போய் சேர்ந்துட்டார் அப்படின்னு உடனே இதை உடனே வெந்நீர் ஆடை மூர்த்திக்கிட்ட போய் சொல்லி இதுதான் சொல்லியிருக்கார் அவர். இன்னொன்று அவர் பக்கெட்டை தூக்கிட்டு அவர் துணி துவைக்க கிளம்புவார். அதே மாதிரி விகேஆர் சாரும் சில சமயம் சொல்லி கொடுக்காட்டா கூட அந்த டைலாக்கை அவர் ரேண்டமாக டப்புன்னு அடிச்சிடுவார். ஒரு அந்த டைமிங் சென்ஸு அசாத்தியம். இந்த படத்தில் ஒரு சீனில் அந்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுவாள். ஆக்சுவலாக என்னுடைய பாட்டியையும் ஒய்ஃபையும் ஜெயிலில் போட்டுருவாங்க இப்போ அரெஸ்ட் பண்ணி. என்னன்னே தெரியாது, அவங்க வேறு யாரோ நினச்சி ஆள் மாறாட்டம் பண்ணுறாங்கன்னு நினச்சி. பட் அதே சமயத்தில் இந்த பொண்ணு என்னுடைய ஒய்ஃபுன்னு சொல்லிக்கிட்டு டிஸ்கோ சாந்தி வரும்போது பேசுவாங்க. பேசுனா அப்போது சார் நான் யார் தெரியுமா சார், அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், பின்ன மற்றவங்கெல்லாம் அப்பனை மிதித்து அம்மாவை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கினாங்களா, பேசாமல் இரு அப்படிம்பாரு. இது ஸ்பான்டேனியஸாக வர தியேட்டரில் அதெல்லாம் பெரிய லாஃப்டர் வந்தது. ஒவ்வொரு காலகட்டம் நகைச்சுவைங்கிறது அந்தந்த காலகட்டத்துக்குன்னு வச்சுக்கோங்களேன். குடும்பத்தோடு போய் படம் பார்க்கணும் அப்படிங்கிறது காலமே இன்றைக்கி மாறி போச்சு. அந்தந்த ஏஜுக்கு உண்டானவங்க தனித்தனியாக போயோ இல்லை விருப்பமானவர்களோட போய் பார்க்கக்கூடிய மாதிரி ஆயிடுச்சு இன்றைக்கி. அது இது ஒரு வித்தியாசமான ஒரு படம், ஒரு அபவ் ஆவரேஜ் ஃபிலிம்னு வச்சுக்கோங்களேன். பட் ஃபெயிலியர் படம் கிடையாது, பட் அபவ் ஆவரேஜ் படம் அது. இது ஒரு நம்மளுடைய கரியரில் ஒன் ஆஃப் the films. அடுத்தது ஜோக்ஸ். தலைவர் தீகார் ஜெயிலுக்கு போயிடுவோங்கிற பயத்தில் இருக்காருன்னு எப்படி சொல்கிற? பின்னே நெஞ்சு வலிக்குது நெஞ்சு வலிக்குதுங்கிறத ஹிந்தியில் சொல்லி சொல்லி பழிக்கிறாரே. ஓ, சி பன்னீர்செல்வம், செங்கல்பட்டு. கல்யாண பத்திரிகையோட பின்பக்கம் ஏன் ஒரே ஜோக்காக அடிச்சிருக்கீங்க? மாப்பிள்ளை ஜோக் எழுத்தாளராம், அவர் சந்தோஷப்பட்டுமே தான் அவரே இந்த ஜோக்கியை பத்திரிகையில் அடிச்சிருக்காரு. பிசி ரகு, விழுப்புரம். எதிர் வீட்டு கதவு பூட்டியிருக்கே, எங்கேயாவது வெளியூர் போயிருக்காங்களா? வாசல் கதவு பூட்டிக்கிட்டு கொல்லை பக்கமாக வீட்டுக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே இருக்காங்க. ஏன்னா பண்டிகை காலம் இல்லையா, ஏனாம் கேட்டு வரவங்க தொல்லை தாங்க முடியலையா. வி ரேவதி, தஞ்சாவூர். எப்போவுமே டாக்டரை பகைச்சிக்க கூடாதுன்னு தலைவர் ஏன் சொல்கிறாரு?
அப்படின்னா, அது ஒன்றும் இல்லைங்க, இந்த ரெய்டு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு டாக்டர் தானே சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அவர் பகைச்சிக்க முடியுமா? ம் பிரமாதம். ஏஎஸ் யோகானந்தம், ஈரோடு. கபாலி ஏன் கடுப்பில் இருக்கிறான்? அவன் பொண்டாட்டி வாங்குகிற உரிமை தொகையில் நூறுரூவா வேணும்னு உரிமையோடு இன்ஸ்பெக்டர் கேட்குறாராம். இவன் டென்ஷன் ஆகிட்டான். ம் பே ராமலக்ஷ்மி, ராஜபாளையம். இந்த மாணவன் அரசியல்வாதியோட மகன் அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க? வீட்டு கணக்கை சொல்கிறா அப்படின்னோடனே இருபது கோடி ரொக்கம், பத்து கிலோ தங்கம், ஆறு கிலோ வெள்ளி, நாலு ஏசி காரு இப்படின்றான். என்னத்தை பண்ணுறது சொல்லுங்கள்? ம் ஆ ஆர்யா பேகம், மேலூர், மதுரை. பரவாயில்லைங்க, எல்லாரையும் சரியாக புரிஞ்சு வச்சுட்ருக்காங்க. அரசியலில் ஒன்று தாங்க, தப்பு பண்ணி மாட்டிக்கிறவங்க, தப்பு பண்ணி மாட்டிக்காதவங்க. அதுக்கு மேலே பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது, அதுக்காக சொல்கிறேன். அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர்கிட்ட ஒரு ரயில்வேல பணியாற்றக்கூடிய ஒருத்தர், ஒரு மனைவி, ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு. மகாபக்தி. அவர் தர தரன்னு வருது, அப்படியே இது பண்ணிட்டு அப்படியே போகிறதெல்லாம் இல்லை. வந்தாக்கா அப்படி ஒரு நாள் தங்கிட்டு காஞ்சிபுரத்தில் இருந்து அம்மா அப்படியே நாள் முழுக்க பெரியவா தரிசனம் எப்போல்லாம் கிடைக்குமோ பார்த்துட்டு அப்புறம் தான் போவாங்க. எங்கே அங்கே அது அந்த மாதிரி அடிக்கடி வந்துடுவாங்க. ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பெரியவா எங்கேயாவது வேறு எங்கேயாவது முகாம் இருந்தாங்க அங்கேயும் வந்துடுவாங்க. அதுக்கு அன்றைக்கி என்னாச்சு, பெரியவாகிட்ட என்ன ஏதாவது சொல்லணுமா அப்படின்னாரு. ஆமாம், என் பையனுக்கு ஒம்பது வயசாகுது, பூணல் போடணும் அப்படிங்கிறார். பண்ண தாராளமாக பண்ணலாம். அண்ணா பையனுடைய கோத்திரம் சூத்திரம் தெரியல அப்படின்னா. உன்னோட பையன் தானே அப்படிங்கிறார். இல்லை, பையன் கர்ப்பவாச காலத்தில் பையனுடைய அப்பா தவறிட்டார், பிறந்து ரெண்டு மாதத்தில் அம்மாவும் போய் சேர்ந்துட்டா. அதான் அந்த காலத்தில் கிராமத்தில் குழந்தைய யார் பார்த்துப்பாங்க? சரி, நாங்கள் குழந்தைய எடுத்துன்னு வந்துட்டோம். ஊர் பேர் பந்து ஜனங்கள் எதுவுமே தெரியல பெரியவா. ஏதோ திருநெல்வேலி பக்கம் ஏதோ அக்ரஹாரம் அப்படின்னு கேள்வி தெரியல. சரி, பக்கத்தில் இருக்க அந்த அந்த தொண்டர் கிட்ட சொல்கிறாரு, பத்தியா ஒரு அநாத குழந்தைய எடுத்துன்னு வந்து அதுக்கு பூணல் போட்டு எவ்வளோ பெரிய விஷயம், நல்ல மனசு அப்படின்ட்டு. சரி, அந்த கண்ணன் கூட இருக்கிற சொல்கிறார், உங்களோட சொந்த பிள்ளைன்னா நாங்கள் நினச்சின்னு இருக்கோம் அப்படின்னார். பெரியவா வந்து சொல்கிறார், இதெல்லாம் என்ன நல்ல காரியம் பண்ணியிருக்க, இதில் ஒன்றும் தப்பே கிடையாது. கோத்திரம் தெரியாதவாளுக்கு காசிப கோத்திரம், சூத்திரம் தெரியாதவாளுக்கு போதாயன சூத்திரம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பூடலை போட்டுரு. ஆனால் குழந்தைய அந்நியமாக நினைக்காத, அது உண்மை உன்னுடைய கோத்திரம்தான், ஓகேயா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுறார். அதாவது அடடா இது ஏன் பண்ணுற இது ஏன் பண்ணுறேன்னு கேட்கல. ஆனால் இன்றைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், வரன் பார்க்குறோம், அது பார்க்குறோம், இதை வந்து சப்காஸ்ட்டு, இது சப்செக்ட்டு, இது இத்தனையும் பண்ணணும்னு நினைக்கிறோம். அது அவசியம் இல்லை. மகா பெரியவா சொல்லியிருக்காங்கன்னா மகா பெரியவா சொல்கிறது மட்டும் வேணுங்கிறத எடுத்துக்கிறது, வேண்டாங்கிறத விடுறோம்னா அதுக்கு நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் Mylapore M L A at Gmail dot காமில் contact பண்ணுங்கள். கன்வின்ஸ் ஆனீங்கன்னாக்கா நீங்கள் என்னுடைய ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்டுக்கு பணம் அனுப்பலாம். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।